ஹாய் நண்பா, எல்லாருக்குமே பெரிய வணக்கம். நான் உங்கள் சந்துரு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கும் நண்பா. நானும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்கணும்னா, சிம்பிளாக இந்த பிடி சார்ஜர்னால் என்ன, அதோட தொழில்நுட்பம் என்ன, அதனால என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டிஸ்அட்வான்டேஜ் என்னன்றதை முன்னாடியே சொல்லிடுறேன். இதோட ப்ரைஸிங் தான். நீங்கள் நார்மலாக ஒவ்வொரு பிராண்டுக்கும் சார்ஜர் பாக்ஸில் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாருமே பெரிய பிராண்ட் அந்த ஆப்பிள்ன்றவன் பார்த்தீங்கன்னா பண்ணனால முக்கால்வாசி இப்போ வந்து சாம்சங், ஷோமி, அப்புறம் பிக்சல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிராண்டுமே சார்ஜர் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்ம தனியாக தான் வாங்குற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் பிடி தொழில்நுட்பம் இல்லை எல்லா டாப் பிராண்ட்ஸ் அண்ட் லேப்டாப்ஸ், டேப்லெட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப உங்கள் வீட்டில் இப்போ அம்மா அப்பா அம்மா அப்பா அக்கா தங்கச்சிங்க ஒரு அஞ்சு பேர் அஞ்சு ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க. அது போக வீட்டில் எப்படியும் ஒரு லேப்டாப் இருக்கும், ஒரு டேப் இருக்கும். இப்படி இருக்கிற எல்லா டிவைசஸ்க்கும் ஒரு சார்ஜர் இருந்தால் எப்படி இருக்கும்? இப்போ எமர்ஜென்சி டயத்தில் அட்ட நேரத்தில் எல்லோரும் போட முடியாது. பட் ட்ராவல் சமயத்தில் ஒன்று தூக்கிட்டு போனாலே போதுமானதாக இருக்கும். அப்படி இருக்கும் போது இதோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இப்போ எதுக்கு நான் இந்த டாபிக் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ என்னோடய தேவைக்கு ஒரு பிடி சார்ஜர் ஆர்டர் போட்டிருக்கேன். அது இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆயிரும். டெலிவரி ஆன பிறகு ஒரு ரெண்டு நாள் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீக் அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, என்ன பண்ணுது, லேப்டாப்புக்கு எப்படி சார்ஜ் ஏறுது, ஃபோனுக்கு எப்படி இருக்குது, ஒரே நேரத்தில் ரெண்டு டிவைஸ் சார்ஜ் போட்டால் என்ன மாதிரி இருக்குன்ற ஒரு கம்ப்ளீட் ரிவ்யூவை வந்து நான் அந்த நெக்ஸ்ட் வீக் நான் கவர் பண்ணுறேன். இப்போ அந்த பிடி தொழில்நுட்பத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். பிடின்றது பார்த்திங்கன்னா பவர் டெலிவரி, இதுதான் பார்த்திங்கன்னா அதோட டெஃபினிஷன். இது என்ன அப்படின்னா, இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஸ்மார்ட் ஃபோனை டைப் சி மூலியமாக ஸ்பீடாக சார்ஜ் பண்ணுறதுக்கு இந்த தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இப்போதைக்கு கரண்ட்டாக உங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்லணும்னா, ஆப்பிள் பிடி டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க, சாம்சங் பிடி டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க, Google Pixel P D technology use பண்ணுறாங்க, ஷோமி அவங்களோட ஃப்ளாக்ஷிப் லெவல் ஸ்மார்ட் ஃபோனுக்கு பிடி டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரியல்மியும் அவங்களோட ஃப்ளாக்ஷிப் லெவல் ஃபோன்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க. மிட்ரேஞ்ச் ஃபோன்ஸில் எது எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் பிக்சல் சிக்ஸ் ஏ, அதுக்கப்புறம் சாம்சங் கேலக்ஸியில் எஃப் சீரிஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்டோ, அப்புறம் நத்திங், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பிடி. இன்னும் ரியல்மி, ஒன் ப்ளஸ்ஸு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த மிட்ரேஞ்ச் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் பட்ஜெட்டில் அவங்களோட ப்ரொப்ரைட்ரி சார்ஜர், அதாவது அறுபத்தஞ்சு watt fast charging, draft charger, wrap சார்ஜர்னு போகிறதில்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் பிராண்டு ப்ரொப்ரைட்ரி சார்ஜர்னு சொல்லுவாங்க. அந்த சார்ஜரை வச்சு அந்த ஃபோனை யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த அறுபத்தஞ்சு வாட்ஸு, எண்பது வாட்ஸு, நூறு வாட்ஸுன்ற அந்த ஸ்பீடில் சார்ஜ் ஏறும். நீங்கள் வேறு இந்த பிடி சார்ஜரே போட்டிங்கன்னா வெறும் பதினெட்டு வாட் ஸ்பீடில் மட்டும்தான் ஏறும். ஏன்னா அவங்க அந்த டெக்னாலஜி கொண்டு வரலை. எல்லாமே பிஸ்னஸ் ஃபுல்லாக அவங்க கம்பெனிக்குள்ளேயே இருக்குன்றக்காண்டி அந்த காமனான டெக்னாலஜி யூஸ் பண்ணலை. ஸோ ஐஃபோனுமே அப்படி தான். இத்தனை நாள் வரைக்கும் லைட்னிங் தானே கொடுத்துட்டு இருந்தான்.
அதனால தான் ஏதோ கேஸ் பிரச்சனையாகி அவங்க ஊரில் தடை பண்ணதுக்கப்புறம் டைப் சி யூனிவர்சல் போர்ட்டு கொண்டு வந்தான். ஸோ இந்த பிடி டெக்னாலஜியை வச்சு நம்ம ஏகப்பட்ட அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னன்றதை சொல்லிடுறேன். இதோட ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் வாட்ஸில் பிடி சார்ஜர் இருக்குது, முப்பது வாட்ஸில் இருக்குது, முப்பத்தஞ்சு வாட்ஸில் இருக்குது, நாற்பத்தஞ்சு வாட்ஸில் இருக்குது, அறுபத்தஞ்சு வாட்ஸில் இருக்குது, நூறு வாட்ஸ்லேயும் பிடி சார்ஜர் இருக்குது, நூற்றி இருபத்தஞ்சு வாட்ஸ்லேயும் இருக்குது. இப்போ நான் ஆர்டர் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வாட்ஸ் அவுட்டு தரக்கூடிய பிடி சார்ஜர். இதில் வந்து மேக்ஸிமம் ஃபுல் அவுட் வேணும் அப்படின்னா டைப் சி போர்ட் வந்து சார்ஜர்லேயே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃபுல் முழு திறனையும் உங்களோட டிவைஸுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் வந்து த்ரீ ஆம்ஸ் கொண்ட சார்ஜிங் கேபிள் உங்கள்கிட்ட இருக்கணும். இப்போ ஃபோன் பாக்ஸுக்குள்ளே வர்றது வந்து பார்த்திங்கன்னா டூ ஆம்ஸ் இருக்கும் மேக்ஸிமம். நீங்கள் த்ரீ ஆம்ஸ் வேணும் அப்படின்னா லேப்டாப்போட type C to type C charging cable use பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் பை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி வாங்குனீங்க அப்படின்னா முழு சக்தியும் அறுபத்தஞ்சு வாட்ஸ் கொண்ட சக்தியை அப்படியே பார்த்தீங்கன்னா உங்கள் லேப்டாப்புக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து எல்லா ஃபோனுக்கும் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா வாங்கும் போதே பிடி சார்ஜர் நல்ல பிராண்ட் இருக்கா, அவங்க வந்து எல்லா டிவைஸும் காம்படபிள் பண்ணுமா அப்படின்றத பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. போட் மேக்ஸிமம் பிடி சார்ஜர்னாலே ப்ரைஸும் கூட, அதே மாதிரி அது எல்லா டிவைஸஸுக்குமே சப்போர்ட்டும் பண்ணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தாராளமாக பிடி சார்ஜர் வாங்கலாம். நான் நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் என்ன ஆர்டர் போட்டிருக்கேன், ரிவ்யூ எப்படி இருக்குது, நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிடுறேன். இப்போ நான் வாங்கியிருக்க வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு வாட்ஸா. இப்போ நான் வந்து Apple iPhone fifteen Pro Max வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒன் ப்ளஸ் செவன்ட்டி இருக்குது. வீட்டில் அக்கா ஃபோன்ஸ் வந்து ரெட்மி, அம்மா ஃபோனுமே பார்த்திங்கன்னா ரியல்மி. இப்படி இருக்கும்போது மேக்புக் ஏர் நான் வச்சுருக்கேன், அதுவும் லேப்டாப் சார்ஜர், அதுவும் டைப் சி வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு சார்ஜர் வேணும் தான் பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த பவர் டெலிவரி டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்யூச்சர். நீங்கள் headphones, laptops, tab, mobile phone, Bluetooth ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த சார்ஜர் யூஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், ப்ரோ நான் இப்போ வந்து ஒரு நூறு வாட்ஸ் கொண்ட பிடி சார்ஜர் நான் வாங்கிட்டேன், என் லேப்டாப் வந்து sixty five or seventy five eighty watts வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் அந்த சார்ஜரில் போய் என் மொபைல் ஃபோனை சொருகுனா எப்படி போகிற ஒரு சார்ஜ் ஏறும், வெடிச்சிருமா அப்படின்லாம் கேட்பீங்க. அப்படி கிடையாது. இப்போ உள்ள ஸ்மார்ட் ஃபோன்லேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டெக்னாலஜிஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் வந்து லோ அவுட்டுக்குரிய சார்ஜரை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்லோவாக சார்ஜ் ஏறும். இதே இது நூறு வாட்ஸ் கொண்ட சார்ஜரை தூக்கி ஒரு எயிட்டீன் வாட்ஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபோனில் சொருகுனாலும் சார்ஜருக்கும் உள்ள டெக்னாலஜி வச்சுருக்காங்க. என்ன டிவைஸ் கனெக்ட் ஆகுது, அது எவ்வளோ அவுட்டு சப்போர்ட் பண்ணும், அதுக்கு மட்டும்தான் பவரை திருத்தும். அப்படியே அது முழு பவரையும் கொடுத்தாலும் உங்கள் போர்டுக்குள்ளே ஒரு உங்கள் ஃபோனுக்குள்ளே ஒரு சிப்செட் வச்சுருப்பாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா எவ்வளோ பெருசாக பவருதோ அதை அப்படியே ட்ராப் பண்ணி ஃபோனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் உள்ளே கொடுக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் லான்ச் பண்ணும்போது இந்த மாதிரி over heating protection, over charging protection இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதே மாதிரி சார்ஜரில் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கனாலும் டென் லேயர் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். Over heating protection, over charging, இந்த மாதிரி எல்லாமே சேஃப்டி ரெக்யூர்மெண்ட்லாம் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா வெளியே வரும். நல்ல என்ன சொல்கிறது, ஒரிஜினல் ப்ராடக்டாக இருந்தால் சைனா ப்ராடக்ட்டு ரீபிராண்டிங் பண்ணி லேபிளிங்லாம் மாற்றி ப்ராடக்ட் கொஞ்சம் இந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் கொஞ்சம் மாற்றி கை மாறி வந்துச்சுன்னா தான் பிரச்சனையே தவிர, பட் ஒரிஜினலாக மேனுஃபேக்சர் எல்லா கம்பெனியும் இந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் பயன்படுத்தி தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் பயமே கிடையாது. உங்கள் ஃபோன் எயிட்டீன் வாட்ஸா எயிட்டீன் வாட்ஸ்க்கான அவுட்டு தான் வரும். உங்கள் லேப்டாப் அறுபத்தஞ்சு வாட்ஸா அறுபத்தஞ்சு வாட்ஸுக்கான அவுட்டு தான் வரும். நீங்கள் சார்ஜர் நூறு வாட்ஸ் வச்சுருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்மார்ட்டாக பார்த்தீங்கன்னா அதுவே டிடெக்ட் பண்ணி வேலையை பண்ணிடும். ஸோ இதுதான் பிடி டெக்னாலஜி. இது வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வரக்கூடிய காலத்தில் பிடி ச டெக்னாலஜி தான் எல்லா பிராண்டும் கொண்டு வருவாங்க. அப்போ உங்கள் வீட்டில் ஒன்று இருந்தால் போதும், ட்ராவல் டயத்தில் யூஸ் ஆகும். இல்லை உங்கள் வீட்டில் ஒன்று இருக்கும் போது மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறாலும் ஒரே சார்ஜர் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வர பிராண்டு யாருமே சார்ஜர் கொடுக்குறதில்ல, சார்ஜர் நிப்பாட்டிட்டு வராங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் இந்த இன்றைக்கி சாயங்காலம் வந்துடும். வானே நான் ஒரு அஞ்சு நாள் யூஸ் பண்ணி டச் செக் பண்ணிவிட்டு நான் ஃபுல் ரிவ்யூ போகிறேன். ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.